வணக்கம் இன்று வெள்ளிக்கிழமையில் அம்பிகையை பாடிய அருளை பெறுவோம் மங்கள தாயே பொங்கும் மங்களம் தருவாயே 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 குங்குமத்தை அணிந்திருக்கும் தாயே என் குறைகளை தீர்க்க வருவாயே குங்குமத்தை அணிந்திருக்கும் தாயே என் குறைகளெல்லாம் தீர்க்க வருவாயே மஞ்சளையும் கொண்டிருக்கும் தாயே இங்கு மங்களமாய் வந்திருப்பாய் நீயே மஞ்சளையும் கொண்டிருக்கும் தாயே இங்கு மங்களமாய் வந்திருப்பாய் நீயே நெய் விளக்கு ஏற்றி வைத்தேன் தாயே இங்கு நித்தம் என்னை காத்திடுவாய் நீயே நெய் விளக்கு ஏற்றி வைத்தேன் தாயே இங்கு நித்தம் என்னை காத்திடுவாய் நீயே கைவிளக்காய் துணை இருப்பாய் தாயே என் கவலைகளை போக்கிடுவாய் நீயே கைவிளக்காய் துணை தாயே என் கவலைகளை போக்கிடுவாய் நீயே மாலை ஒன்று கட்டி தாயே உன் மனதை மட்டும் எனக்கு அருள்வாய் நீயே மாலை ஒன்று கட்டி தாயே உன் மனதை மட்டும் எனக்கு அருள்வாய் நீயே பால் பழங்கள் நான் படைத்தேன் தாயே அதன் பலனை எல்லாம் எனக்கு அளிப்பாய் நீயே பால் பழங்கள் நான் படைத்தேன் தாயே அதன் பலனை எல்லாம் எனக்கு அளிப்பாய் நீ தேடி தேடி அழிந்திருந்தேன் தாயே உன் திருவருளை தந்திடுவாய் நீயே தேடி தேடி அலைந்திருந்தேன் தாயே உன் திருவருளை தந்திடுவாய் நீயே பாடி பாடி எங்குகிறேன் தாயே இந்த பாலன் முகம் வாய் நீயே பாடி பாடி எங்குகிறேன் தாயே இந்த பாலன் முகம் வாய் நீயே மங்கள தாயே பொங்கும் மங்களம் தருவாயே மங்கள குங்கும தாயே பொங்கும் மங்களம் தருவாயே அன்னையின் நல்லால் பாடலை கேட்ட அனைவர் இல்லத்திலும் மங்களம் பொங்கட்டும் வணக்கம்